அவன் மட்டும் ரொம்ப நல்லவனா? அவன் என்ன பண்ணா நான் சொல்லிட்டா?
எடு கம்ப, தப்பு பண்ணிட்டு வக்காலத்து வாங்க வந்துட்டானுங்க. முதல்ல உன்னை விளக்கணும்டா. அவனோட சேர்ந்த அவ்வளவுதான் இனி உனக்கு.
ஏசப்பா நமக்கு ஒரு காரியம் சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து எனக்கு சிநேகிதராக இருக்கணும் அப்படின்னு நாங்கள் விரும்புகிறேன். அதாவது நீங்கள் இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கீங்களா குட்டீஸ், நீங்கள் ஏசப்பாவோட ஃப்ரெண்ட் ஆகணும்னு ஏசப்பா ஆசைப்படுறாங்க. சரி, நீங்கள் ஃப்ரெண்ட் ஆகணும்னா என்ன செய்யணும்? ஏசப்பா சொல்கிற கற்பனைகளை ஃபாலோ பண்ணணும்.
Jolly time, jolly time, jolly time, jolly time வந்தாச்சு. கேலி கிண்டல் சண்டையெல்லாம் முடிஞ்சாச்சு. Jolly time, jolly time வந்தாச்சு.
Hello friends, praise the Lord. உங்கள் எல்லாரையும் இந்த ஜாலி டைம் ப்ரோக்ராமில் மீட் பண்ணுறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய ஹாப்பி ஃப்ரெண்ட்ஷிப் டே விஷஸை தெரிவிச்சுக்கிறேன். ஃப்ரெண்ட்ஷிப் டேன்னு சொல்லும்போது எனக்கு ஒரு கோட் ஞாபகம் வருது. அது என்ன தெரியுமா? உன் நண்பன் யார் என்று காட்டு, உன்னை பற்றி நான் சொல்லுவேன். அதாவது நம்ம கேரக்டரை கெஸ் பண்ணுறவங்க நம்ம ஃப்ரெண்ட்ஸை வச்சு தான் நம்ம கேரக்டரை கெஸ் பண்ணுறாங்க. ஸோ நம்ம எப்போவுமே குட் ஃப்ரெண்ட்ஷிப்பும் நல்ல ஃப்ரெண்ட்ஸ் உள்ளவங்களாக இருக்கணும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? தானியேலுக்கு கூட ஒரு பிரச்சனை வரும்போது தானியேல் அதை அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட தெரியப்படுத்தி அதற்காக ஜெபிக்க சொன்னாங்க. தானியேலும் அவங்க ஃப்ரெண்ட்ஸும் அந்த பிரச்சனைக்காக ப்ரேயர் பண்ணாங்க. தேவன் அந்த ஜெபத்தை கேட்டு தானியேல், சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ அவங்களுக்கு அந்த பிரச்சனையிலேருந்து ஜெயத்தை கொடுத்து அந்த தேசத்தில் அவங்களை உயர்த்தி வச்சாங்க. இந்த மாதிரி நம்மளுக்கும் நல்லா ஜெபிக்கிற, கிறிஸ்துவுக்குள்ளே நல்ல ஆலோசனை கொடுக்குற ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும்போது நம்ம லைஃப் ரொம்ப ஆசீர்வாதமாகவும் பிரைட்டாகவும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதை குறித்து தான் நம்ம ஜாலி டைம் ப்ரோக்ராம் ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஃப்ரெண்ட்ஷிப்பை குறித்த ஒரு ஷார்ட் ஃபிலிம் பார்க்க போகிறோம். ஷார்ட் ஃபிலிம் பார்க்கலாமா? Over to short film.
ஒரு ஊரு, மூன்று காலங்கள், நான்கு நண்பர்கள். ஆனால் ஒரே ஒரு உண்மை, நம் நட்பு மட்டும்தான் மாறல.
ஓ சூப்பரா, டேய் டேய் அதே மாதிரி தான்டா. ஆ ஓட்டு ஓட்டு, இந்த பக்கம் ஓட்டுறா டேய், இந்த பக்கம் ஓட்டுறா, அந்த பக்கம் ஏத்துற. டேய் ஆமாண்டா, முன்னாடி போ, முன்னாடி போ, முன்னாடி போ, முன்னாடி போடா டேய், முன்னாடி போ. ஏய் சூப்பரா சூப்பரா கலக்குறடா டேய். ஏய் ஆமாண்டா, அதே மாதிரி தான், அதே மாதிரி முன்னாடி போ, முன்னாடி போ. சூப்பரா சூப்பரா ஓட்டுறா.
சின்ன வயசு, ஆனா பெரிய உறவு.
வாங்கடா வாங்கடா, நான் தான்டா. ஏய் வாங்கடா வாங்கடா, அவன் மேல தண்ணீர், அவன் மேல தண்ணீர்டா. ஆமாண்டா, அவன் மேல அவன் மேல.
விடாதடா விடாதடா, அப்படியே தான்டா, அட்றா அட்றா, அவன் விடாதடா, அவனை அவன அட்றா அவன அட்றா. அப்படிதான் அப்படிதான், இன்னும் நல்லா அடி, அவன் மூஞ்சிலே அட்றா. டேய் சூப்பரா சூப்பர், அதே மாதிரி அதே மாதிரி சூப்பரா அட்றா.
டேய் வாங்கடா வாங்கடா, கிட்ட வாங்கடா.
என்னடா என்ன சொல்லு சொல்லு.
டேய் அவனை ஒரே முக்கா முக்கி தண்ணியில விளையாட காட்டலாமா?
ஆமாண்டா, அப்படியே பண்ணலாம்டா அப்படியே பண்ணலாம்டா.
டேய் என்னடா பண்றடா?
டேய் வாடா.
டேய் கிட்ட வராதீங்க.
டேய் நாங்க ஒண்ணு ஒண்ணும் பண்ண மாட்டோம்டா. டேய் முக்குடா முக்குடா முக்குடா, விடாதடா முக்குடா. அதே மாதிரி தான்டா, அமுக்குடா அமுக்குடா அவனை அமுக்குடா, விடாதடா. என்னடா இதுக்கு போய் குழந்தை மாதிரி அழுதுட்டு இருக்கிறான்.
டேய் அப்படி பண்ணாதீங்கடா.
டேய் வேணாடா வேணாடா, இதுக்கு மேல இவனை எதுவும் பண்ண வேணாம்டா, பாவம்டா, விட்டுருவோம்டா.
டேய் என்னடா இவன் ஜாலியா இருக்கும்டா.
டேய் ஒரு ஜாலிக்கு பண்ண இவன் என்னடா இப்படி ஊரை கூட்டுறான்? ஏ போடா போடா, உன்னை எதுவும் பண்ணல, போடா போடா, டேய் போடா.
டேய் சரியான பயந்தாங்குழியா இருக்கான்டா. என்னடா இப்படி டேய் டேய் வாடா வாடா, டேய் வாடா, அவனை போக வச்சீங்கடா.
சரியான அழுமுஞ்சி பையனா இருக்கானே இவனை வச்சு ஒண்ணுமே செய்ய முடியாதுடா. அழுமுஞ்சி போறான்டா.
முட்டாள் முட்டாள், ஏதாவது ஒண்ணு ஆயி போச்சுன்னா யார்டா பதில் சொல்றது? முட்டாள்.
நாங்க ஜாலிக்காக தானே பண்ணோம். நாங்க பண்ணதுல என்ன தப்பு இருக்கு?
அவன் மட்டும் ரொம்ப நல்லவனா? அவன் என்ன பண்ணா நான் சொல்லிட்டா?
எடு கம்ப, தப்பு பண்ணிட்டு வக்காலத்து வாங்க வந்துட்டானுங்க. முதல்ல உன்னை விளக்கணும்டா. அவனோட சேர்ந்த அவ்வளவுதான் இனி உனக்கு. இப்படி யாரையும் தண்ணிக்குள்ள போட்டு முக்க கூடாது, புரியுதா? முதல்ல ஜோயல் கிட்ட போய் மன்னிப்பு கேளு.
டேய் சாரிடா. ம் ம்.
சாப்பாடே இல்ல, ஆனா ஒரு கை பிடிச்சோம்.
ஏய்
நாங்க நைன்டிஸ் பாய்ஸ் தான், ஆனா எங்க சந்தோஷமே டிவி ஆண்டனா தான். மனசுக்குள்ள ஹெச்டி படமே ஓடும்.
அடச்சே, ஐயோ சீரியஸா பாத்துட்டு இருக்கும் போது சிக்னல் கட் ஆகுமா?
அடச்சே ச்சே. சரி ஓகே, நான் வேணா மேல போய் ஆண்டனாவை கரெக்ட் பண்றேன். நீங்க இங்க சிக்னல் வருதான்னு பாருங்க.
ம்
டேய் இப்ப வருதாடா?
இருடா கேக்குறேன். டேய் வருதாடா? வரல.
வரலடா.
இல்லையாண்டா.
டேய் இப்ப வருதாடா?
டேய் வருதாடா? இல்லடா இப்பவும் வரல. டேய் இல்லையாண்டா. டேய் ஐஸ் வண்டி வந்துருச்சுடா.
ஏ
டேய் சுரேஷ் ஐஸ் வண்டி வந்துருச்சு, கீழ இறங்கு.
இதோ வந்துட்டேன்டா.
நாங்க டிஜிட்டல் தான், ஆனா எங்க எமோஷனல் ஒரிஜினல்.
ஆக்ஷன்.
உருளைக்கிழங்கு செல்ல குட்டி எங்க போச்சு? கத்திரிக்காய் கூடையில தூங்க போச்சு. கத்திரிக்காய் எட்டி உதைக்க அழுதுருச்சு. அம்மா வந்து கொஞ்சினதோ சிரிச்சிடுச்சு.
டேய் வாடா வாடா வாடா, வீடியோ எடுத்தது பார்க்கலாம்டா.
டேய் சூப்பர்டா.
செம்மையா வந்திருக்குடா.
டேய் சூப்பரா சூப்பரா.
சூப்பரா, ஓகேடா, பார்க்கலாம்டா.
ஆ வாங்க போலாம். ஆ ஆ. டேய் நான் ஃபுட் ஆர்டர் பண்ண போறேன்டா.
டேய் எல்லாருக்கும் பீஸா ஆர்டர் போடுறா.
டேய் எல்லாருக்கும் பீட்சா ஓகேவாடா? ஆ ஓகேடா.
டேய் ஓகே தான்டா, ஆனா அது கூட அப்படியே மில்க் ஷேக் ஆர்டர் பண்ணு.
ஆ ஓகேடா. ஆ ஆர்டர் பண்ணிட்டேன்டா, இன்னும் டுவெண்ட்டி மினிட்ஸ்ல வந்துருமா.
தேங்க்ஸ்ண்ணா.
டேய் வாங்கடா பீட்சா சாப்பிடலாம். நல்லா இருக்குலடா?
ம் சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கடா.
ம் நல்லா இருக்குடா.
ம் ம். இந்தாடா.
நல்லா இருக்குல?
டேய் எல்லாமே செம டேஸ்டா இருக்குடா.
எல்லாம் நல்லா இருக்குடா.
ம்
குர்ரா, எனக்கும் குர்ரா.
மாறின காலங்கள் மாறாத நட்பு. எயிட்டிஸ் வீதிகளிலிருந்தே, நைன்டிஸ் வீட்டிலிருந்தே, டூ கே குரூப் டான்ஸிலிருந்தே நாங்கள் என்றும் நண்பர்கள்தான். காலங்கள் மாறினாலும் நண்பர்கள் மாறினாலும் என்றென்றும் மாறாதவராய், பிரியாத நண்பராய் நம்மோடு இருந்து நம்மை கைப்பிடித்து நடத்துவது நம்ம ஏசப்பாதான். Jesus is my best friend.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், ஷார்ட் ஃபிலிம் பார்த்தீங்களா? யூஸ்ஃபுல்லாக இருந்ததா? ஃப்ரெண்ட்ஸ், இந்த உலகத்தில் நம்ம ஸ்கூல் படிக்கும்போது நமக்கு ஒரு ஃப்ரெண்ட் இருப்பாங்க, காலேஜ் படிக்கும்போது ஒரு ஃப்ரெண்ட் இருப்பாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் நமக்கு ஒவ்வொரு ஃப்ரெண்ட் இருப்பாங்க. அவங்க யாருமே நிலையானவங்க கிடையாது. ஆனால் ஏசப்போடைய ஃப்ரெண்ட்ஷிப் தான் என்றைக்கும் நிலையானது. ஏசப்பா தான் மாறாதவர். அதனால ஏசப்பாவை உங்கள் பெஸ்ட் ஃப்ரெண்டாகவும் நல்ல ரிலேஷன்ஷிப்பாகவும் ஏசப்பாவை நீங்கள் வச்சுருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஏசப்போடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை நீங்கள் மிஸ் பண்ணிடக்கூடாது, ஓகேவா? இப்போவும் நம்ம ஸ்டோரி கேட்க போகிறோம். நமக்கு ஸ்டோரி சொல்ல ஒரு ஸ்பெஷல் கெஸ்ட் வந்திருக்காங்க. அவங்க யார், என்ன ஸ்டோரி சொல்ல போகிறாங்கன்னு எல்லாரும் ஈகராக இருக்கீங்களா? நம்ம கேட்கலாமா? Over to story time.
Action.
ஆ ரோலிங்கா? ஆ ஆக்ஷனா? ஆ ஐயோ ஐயோ ரோலிங். ஆ ஓகே ஓகே ஓகே. ஆ குட்டீஸ், நம்ம இன்னைக்கு புதுசா ஒரு சம்பவத்தை நான் உங்களுக்கு சொல்லலாம்னு வந்திருக்கேன். ஒரு தாத்தா அவங்க வீட்டில் உட்காந்து அவர் பாட்டுக்கு அவர் வேலையை செஞ்சுக்கிட்டே இருந்தாரு. திடீர்னு பார்த்தா மூணு பேர் வந்தாங்க. அந்த தாத்தா பேர் என்ன பேர் தெரியுமா? ஆபிரகாம். கூட பார்க்க வந்தது யாரெல்லாம் தெரியுமா? தேவன். அவர் கூட ரெண்டு தூதர்கள் வந்தாங்க. ஆ ஏ ஆபிரகாம், நீ என்ன செஞ்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நான் வீட்டில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னாரா? சரி சரி, ஆபிரகாம் வேகமா எந்திரிச்சு, ஆ ஆ ஐயா ஆண்டவரே ஆண்டவரே, ஒரு ரெண்டு நிமிஷம் எங்க வீட்டில் உட்காந்துருங்க, இந்த தண்ணி குடிங்க, முகத்தை கழுவுங்க, இந்த மரத்தடியில் உட்காந்துருங்க, நல்ல நிழல் வரும், நான் உங்களுக்கு சூப்பராக சமையல் செஞ்சு கொண்டு வரேன், கொஞ்ச நேரம் உட்காந்துருக்கீங்களா, உங்களுக்கு ரொட்டி சுட்டு கொண்டு வரேன், கொஞ்ச நேரம் இருந்து எங்கள் வீட்டில் சாப்பிட்டுட்டு போங்கன்னு சொன்னாங்களா? சரின்னு சொல்லி நேராக போய் சூப்பராக சமையல் செஞ்சு ஆபிரகாம் கொண்டாந்து வச்சுட்டாரு. அவங்க சந்தோஷமா சாப்பிட்டாங்க. யாரெல்லாம்? தேவன், அவங்க கூட ரெண்டு தூதர்கள். அப்ப சாராள் பாட்டி சமையல் செஞ்சு கொடுத்துட்டு கூடாரத்துக்குள்ள இருந்து பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. அப்போ திடீர்னு ஆண்டவர் சொன்னாரு, ஏய் சாராள், ஏய் ஆபிரகாம், உங்களுக்கு குழந்தை இல்ல தானே, அடுத்த வருஷம் உங்களுக்கு ஒரு குழந்தை இருக்கும், ம் நான் உங்களை ஆசீர்வதிக்க போறேன் அப்படி சொல்லி சொன்னாங்களா? சாராள் பாட்டி உள்ள இருந்து அப்படி சிரிச்சாங்க. ஏன் தெரியுமா சிரிச்சாங்க? இவங்க பாட்டி ஆயிட்டாங்க, இம்மா எப்படி குழந்தை பிறக்கும்னு நினைக்க. ஏய் சாராள், நீ உள்ள இருந்து சிரிக்க சிரிக்காத, ஆ தேவனால கூடாத காரியம் ஒண்ணுமே இல்ல, கர்த்தரால ஆகாத காரியம் ஒண்ணுமே இல்ல, உனக்கு குழந்தை இருக்கும் பாரு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்களா? சொல்லிட்டு சரி சரி எனக்கு டைம் ஆயிட்டு நாங்க கிளம்ப போறோம். ஏய் ஆபிரகாம், நான் வந்து இங்க ஒரு வேலையா தான் வந்தேன், வரும்போது உன்னை பார்த்துட்டு போயிடலாம், நீ எனக்கு ரொம்ப ஃப்ரெண்டு தானே, அதான் உன்னை பார்த்துட்டு போயிடலான்னு வந்தேன். நாங்க சோதோம் கொமோரா பட்டணம் இருக்கு தெரியுமா, அந்த பட்டணத்தை அழிக்க போறோம். அந்த பட்டணத்தில் உள்ள ஜனங்களோட பாவம் என்னோட சமூகத்துக்கு வந்துட்டு அதனால அந்த பட்டணமே இல்லாம அழிக்க போறோம். இந்த ரெண்டு தூதர்களும் போய் பட்டணத்தை அழிக்க போறாங்க. ஆ அதான் இங்க வந்து உன்கிட்ட சொல்லிட்டு போலான்னு வந்தோம், நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் தானே, அதான் சொல்ல வந்தேன் <laughs> அப்படின்னு சொல்லி தேவன் சொல்லிக்கிட்டு இருந்தார். திடீர்னு ஆபிரகாமுக்கு மனசு பக்குன்னு ஆயிட்டு. ஏன் தெரியுமா? ஆபிரகாமோட சொந்தக்காரன் லோத்து அங்க இருக்காரு. டக்குன்னு முழங்கால் போட்டு, ஆண்டவரே அங்க பட்டணத்துக்குள்ள ஐம்பது நீதிமான் இருந்தா அந்த பட்டணத்தை அழிக்காம விட்டுருவீங்களா அப்படின்னு கேட்டாரு. ஆ ஐம்பது நீதிமான் தான் அழிக்க மாட்டேன். ஆண்டவர் ஆண்டவரே கோவப்படாதீங்க, கோச்சுக்காதீங்க, நாற்பத்தஞ்சு பேர் இருந்தா அழிப்பீங்களா? அழிக்கவே மாட்டேன். ஆண்டவர் ஆண்டவரே கோச்சுக்காதீங்க, நாற்பது பேர் இருந்தா அழிக்க மாட்டேன், முப்பது பேர் இருந்தா அழிக்க மாட்டேன், இருபது பேர் இருந்தா அழிக்க மாட்டேன், பத்து பேர் இருந்தா தம்பி நான் பத்து நீதிமான் இருந்தா கூட அந்த பட்டணத்தை அழிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி தேவன் சொன்னாரா? ஆபிரகாமுக்கு ரொம்ப சந்தோஷம். ஆண்டவரே இறங்குங்க இறங்குங்க, லோத்தை காப்பாத்துங்கன்னு ஒரு ஜெபம் பண்ணாரு. இப்படி ஜெபம் பண்ண பிறகு தேவன் வந்து ஆபிரகாம் ஆசீர்வாதம் பண்ணிட்டு அப்படியே தேவன் அப்படியே பையா அப்படியே கிராஜுவலா அப்படி நடந்து போனாரு. ஆனா ஆபிரகாம் தேவனுக்கு முன்னாடி நின்றுக்கிட்டே இருந்தார். என்ன நல்ல ஒரு ஃபெல்லோஷிப் பாத்தீங்களா குட்டீஸ்? வானத்தை பூமியை படைச்ச தேவன் கூட ஆபிரகாம் ஃப்ரெண்டா இருந்தாரு. இப்படிப்பட்ட ஃப்ரெண்ட்ஷிப் உங்களுக்கு வேணும். ஏசப்பா கூட நீங்க பேசணும், ஏசப்பா உங்க கூட பேசணும். இந்த அனுபவம் உங்களுக்கு இருக்கா? <laughs> நானும் ஏசப்பா பேசிக்கிட்டே இருப்போம். <laughs> ஒரு வசனம் சொல்லட்டுமா? யாக்கோபு ரெண்டாவது அதிகாரம் இருபத்தி மூணாவது வசனம். அவன் தேவனுடைய சிநேகிதன் எனப்பட்டான். குட்டீஸ், நீங்க யார் கூட ஃப்ரெண்டா இருக்கீங்க? உங்களுக்கு யாரு ஃப்ரெண்டா இருக்கா? கொஞ்சம் யோசிங்க. ஏசப்பா உங்க வாழ்க்கையில எப்பவும் ஃப்ரெண்டா இருக்கணும்னு சொல்லி நான் விரும்புறேன். ஏய், எனக்கு ஃப்ரெண்ட் யாரு தெரியுமா? ஏசப்பா தான். <laughs> எனக்கு ஃப்ரெண்டு ஏசப்பா. ஏசப்பா நானும் பேசிக்கிட்டே இருப்போம். ஓகேவா குட்டீஸ்? நீங்க அடுத்த ப்ரோக்ராம்குள்ள நீங்க ஏசப்பா கூட நல்ல ஃப்ரெண்டா மாறிடணும். ஓகே குட்டீஸ், ஆ ஆ bye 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 bye. நான் கிளம்புறேன். நீங்க ஏசப்பா கூட ஃப்ரெண்டா இருங்க, ஏசப்பா உங்க கூட ஃப்ரெண்டா இருப்பாரு. இந்த கிஃப்ட்டை நான் என் ஃப்ரெண்டுக்கு கொண்டு போக போறேன். பாய்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், ஸ்டோரி கேட்டிங்களா? யூஸ்ஃபுல்லாக இருந்ததா? ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஃப்ரெண்ட் நம்ம கூட ஃப்ரெண்டாக இருக்கணும்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் செய்வீங்க, அப்படி தானே? அதே மாதிரி ஏசப்பா நம்ம கூட ஃப்ரெண்டாக இருக்கணும்னா அவருக்கு பிரியமானதெல்லாம் செய்யணும். ஏசப்பாக்கு பிரியமானது என்ன? ப்ரேயர் பண்ணுறது. ஏசப்பா கூட சொல்லியிருக்கிறாங்க, பூமியின் மேல் அக்கினியை போட வந்தேன், அது இப்பொழுதே பற்றி எரிய வேண்டும் என்று விரும்புகிறேன். இப்போவும் நம்ம உலக எழுப்புதலுக்காக தான் ப்ரேயர் பண்ண போகிறோம். ப்ரேயர் பண்ணலாமா? ப்ரே பண்ணுறதுக்கு முன்னாடி எதுக்காக ப்ரே பண்ண போகிறோன்ற ஒரு வீடியோ பார்க்கலாம். பார்க்கலாமா? Over to Novan pray.
இயேசுவை பற்றி கேள்விப்படாத ஜனங்கள் உலகில் மூன்று பில்லியனுக்கும் அதிகமான பேர் உள்ளனர். அத்தனை ஜனங்களும் ரட்சிக்கப்பட்டு எழுப்புதலில் பங்கு கொள்ளணும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் உலக மக்கள் தொகையில் அறுபது சதவீதம் பேர் ஒழுக்கக்கேடு, வன்முறைகள், தேவையில்லாத காரியங்களில் ஈடுபடுகின்றனர். உலக அளவில் ரெண்டு புள்ளி ஐந்து மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் கிறிஸ்தவர்களாக அடையாளம் காணப்படுகிறார்கள். அப்படி கிறிஸ்தவர்களாக இருந்தும் நிறைய பேர் பெயர் கிறிஸ்தவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை எல்லாம் ஏசப்பா தொடணும். அவங்க எல்லாம் பரலோக ராஜ்யத்திற்கு பாக்கியமுள்ள பிள்ளைகளாக மாறணும். இவர்களை எல்லாம் ஏசப்பா மனம் திரும்ப பண்ணணும். எழுப்புதல் காலத்தில் இவர்கள் எல்லாம் எழும்பி ஊழியம் செய்யணும். இதற்காக ஜெபிக்கலாமா குட்டீஸ்?
ஹலோ குட்டீஸ், பிரைஸ் லார்ட். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த நோ அண்ட் ப்ரே செக்மெண்ட் மூலமாக உங்கள் எல்லாரையும் சந்திச்சதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். நம்ம ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு காரியத்துக்காக ஜெபிச்சுட்டு வரோம், அப்படி தானே? ஏசப்பாவும் நம்முடைய ஜெபத்தை கேட்டுக்கொண்டே இருக்கிறாங்க, கவனமாக கேட்டுக்கொண்டே இருக்கிறாங்க. அதற்கேற்ற பதிலையும் ஆண்டவர் கொடுத்து கொண்டே இருக்காங்க. விசுவாசிக்கிறீங்களா குட்டீஸ்? ஓகே, இன்னைக்கு கூட நம்ம ஒரு காரியத்துக்காக ஜெபிக்க போகிறோம். நம்ம எதுக்காக ஜெபிக்க போகிறோம்னு சொல்லி நீங்கள் எல்லாரும் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, அப்படி தானே? உலக எழுப்புதலுக்காக ஜெபிக்க போகிறோம். உலகத்தில் இருக்கிற எல்லா மக்கள் மீதும் ஆவியானவருடைய எழுப்புதல் அக்கினி ஊற்றப்படணும்னு சொல்லி இந்த காரியத்துக்காக பாரத்தோடு வாஞ்சியோடு ஏசப்பாவை பார்த்து ஜெபிப்போமா? அப்படியே கண்களை மூடி ஏசப்பா பார்த்து ஜெபிக்கலாம். அன்பின் பரலோக பிதாவே, அப்பா அந்த நல்ல வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த வேலையில கூட அப்பா உலகத்தின் எழுப்புதலுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. நீங்கள் வாக்கு பண்ணியிருக்கீங்க, அக்கினியை போட வந்தேன், அது இப்பொழுதே பற்றி எறிய வேண்டும் என்று சொல்லி வாக்கு பண்ணியிருக்கீங்கப்பா. உடைய வாக்கு தத்துவம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அப்பா எங்கள் உலகத்தில் நிறைவேறும்படியாக ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு ஜனங்கள் மீதும் உடைய எழுப்புதல் அக்கினி ஊற்றப்படும்படியாக ஜெபிக்கிறோம்ப்பா. விசேஷமா பின்மாற்றத்தில் போன கிறிஸ்துவர்களுக்காக ஜெபிக்கிறோம்ப்பா.
அநேக பேர் பெயர் கிறிஸ்தவர்களாக இருக்கிறாங்கப்பா. அவங்களுக்கு காணப்படுகிற எல்லா காரியங்களும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே விலகும்படியாக ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவர் மீதும் ஆவியானவர் நீங்கள் ஊற்றப்படும்படியாக ஜெபிக்கிறோம்ப்பா. உம்முடைய திட்டம் எங்கள் தேசத்துல நிறைவேற்றப்படும்படியாக ஜெபிக்கிறோம். இந்த எழுப்புதலுக்கு விரோதமாக எழும்பி போராடுகிற எல்லா சத்துருவின் கிரியைகள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அழிக்கப்படும்படியாக ஜெபிக்கிறோம்ப்பா. எங்க தேசத்தில் உள்ள எல்லா ஜனங்கள் மீதும் உம்முடைய ஆளுகை கடந்து வரட்டும். ஒவ்வொரு தேசத்தையும் கர்த்தர் நீங்க ஆளுகை செய்யுங்க. ஒவ்வொரு கண்டங்களையும் கர்த்தர் நீங்க ஆளுகை செய்யுங்க. உம்முடைய எழுப்புதல் அக்கினி கடந்து வரும்படியாக ஜெபிக்கிறோம் அப்பா. நீங்க அப்படியே செய்ய போற கிருபைக்காக உமக்கு நன்றி. இப்ப கூட இந்த காரியத்துக்காக நம்ம மத்தியில இருக்க பீட்டர் ஜெபிப்பாங்க. உங்க கூட சேர்ந்து நம்ம எல்லாரும் ஜெபிக்கலாமா?
அன்பிலே ஏசப்பா, ஏசப்பா இந்த நாள் தந்தக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா இந்த நாளில் நீங்கள் எங்களுக்கு கொடுத்த ஜெப குறிப்புக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா இந்த கடைசி காலத்தில் உங்களை அறியாமல் எத்தனை ஜனங்களோ இருக்காங்களே ஏசப்பா.
ஆமென்.
ஏசப்பா அவங்களாம் ரட்சிக்கப்படணும் ஏசப்பா.
ஆமென்.
ஏசப்பா இந்த கடைசி கால எழுப்புதலில் எல்லாரும் உங்கள் பரலோக பரலோக ராஜ்யத்துக்கு வரணும் ஏசப்பா.
ஆமென்.
ஒரு ஆத்மா கூட கெட்டு போகக்கூடாது ஏசப்பா.
ஆமென். ஆமென்.
ஏசப்பா நீங்கள் சொல்லியிருக்கீங்களே ஏசப்பா, மாம்சமான எல்லாரும் மேலே உங்கள் ஆவியை ஊற்றுவேன்னு சொல்லியிருக்கீங்களே ஏசப்பா.
ஆமென்.
எல்லா மாம்சத்து மேலே உங்கள் ஆவியை ஊற்றுங்க ஏசப்பா. ஏசப்பா இந்த எழுப்புதலை தடை செய்கிற பொல்லாத சாத்தான் கிரியைகள்லாம் அழிக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஏசப்பா.
ஆமென். ஆமென்.
ஏசப்பா இந்த இருளில் இருக்க ஜனங்கள்லாம் ஏசப்பா நீங்களா ஒளியாகி உங்களை பின்பற்றி நீங்களே உதவி செய்யுங்க ஏசப்பா. நீங்களே வழி நடத்துங்க ஏசப்பா. ஏசப்பா உங்களுக்கு எப்படியாவது சுவிசேஷம் அறிவிக்க பண்ண ஏசப்பா.
ஆமென்.
ஏசப்பா இந்த கடைசி காலம் எழுப்புதில்லை இந்த உலகத்தில் இருக்க எல்லாருமேலேயும் உங்கள் ஆவியை ஊற்ற போறதுக்காக நன்றி ஏசப்பா.
ஆமென்.
ஏசப்பா நீங்கள் அப்படியே செய்யப்போறதுக்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஓகே குட்டீஸ், ஏசப்பா நம்முடைய ஜெபத்தை கேட்டிருக்காங்க. அடுத்து ஒரு முக்கியமான காரியத்துக்காக ஜெபிக்க போகிறோம். மோகன் அங்கிளுக்கு ஏசப்பா கொடுத்த தரிசனத்துக்காக ஜெபிக்க போகிறோம். ஐம்பது கோடி ஆத்துமாக்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கணும். அதில் ஐந்து கோடி ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்தணும். அதுலேயும் விசேஷமாக சிறுவர் ஊழியத்துக்காக ஏசப்பா ஒரு தரிசனம் கொடுத்துருக்காங்க. பத்து கோடி ஆத்துமாக்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கணும். அதில் ஒரு கோடி ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்தணும். இந்த தரிசன திட்டத்தை ஏசப்பா நிறைவேற்ற கிருபையும் பலத்தையும் கொடுக்கணும்னு சொல்லி இந்த காரியத்துக்காக ஜெபிக்கலாமா? அப்படியே கண்களை மூடி ஏசப்பா பார்த்து ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, அப்பா அந்த வேலைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம்ப்பா. நீங்கள் மோகனங்களுக்கு கொடுத்த தரிசன திட்டத்திற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். விசேஷமாக சிறுவர் ஊழியத்திற்காக நீங்கள் கொடுத்த தரிசன திட்டத்திற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம்ப்பா. பத்து கோடி ஆத்துமாக்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க கர்த்தர் நீங்கள் கிருபை கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறோம். ஒரு கோடி ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்த கர்த்தர் நீங்கள் உதவி செய்யும்படியாக ஜெபிக்கிறோம்ப்பா. விசேஷமாக ஆஷ்லி அக்காவையும் உங்கள் டீம் மெம்பர்ஸையும் உடைய கரத்துக்குள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய ஆளுகை அவர்கள் மீது கடந்து வரும்படியாக ஜெபிக்கிறோம்ப்பா. ஆவியானவருடைய ஆளுகை கடந்து வரும்படியாக ஜெபிக்கிறோம்ப்பா. உம்முடைய ஞானத்தினாலும் உம்முடைய பலத்தினாலும் உம்முடைய கிருபையினாலும் நீங்க நிரப்பும்படியாக ஜெபிக்கிறோம்ப்பா. எப்படி ஒவ்வொரு சின்ன பிள்ளைங்களுக்கும் சீக்கிரமா சுவிசேஷத்தை அறிவிக்கணுன்ற அந்த ஞானத்தை கொடுங்கப்பா.
அநேக சின்ன பிள்ளைங்களை ஆதாயப்படுத்த கொள்ள படக்கூடிய கிருபையை அப்பா ஒவ்வொருவருக்கும் நீங்கள் தரும்படியாக ஜெபிக்கிறோம். உம்முடைய ஆளுகை உண்டாகட்டும்ப்பா. இதன் மூலமாக அநேக சின்ன பிள்ளைங்க ரட்சிக்கப்பட்டு கர்த்தரே தெய்வம் என்பதை அறிந்து கொள்ளணும்ப்பா. இந்த கடைசி காலத்தில் உமக்காக வைராக்கியமாக எழும்பி பிரகாசிக்கிறவர்களா ஒவ்வொரு சின்ன பிள்ளைங்களும் மாறணும் ஆண்டவரே. ஒவ்வொருவர் மீதும் உம்முடைய எழுப்புதல் அக்கினி கடந்து வரும்படியாக ஜெபிக்கிறோம்ப்பா. நீங்கள் எங்கள் ஜெபத்தை கேட்டு அப்படியே செய்ய போகிற கிருபைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், ப்ரேயர் பண்ணீங்களா? ஏசப்பா உங்கள் ஜெபத்தை கேட்டு பெரிய காரியங்களை செய்ய போகிறாங்க. இந்த ப்ரேயர் பாயிண்ட்டை நீங்கள் நோட் பண்ணி வச்சு தொடர்ந்து உங்கள் தனி ஜெபத்தில், குடும்ப ஜெபத்தில் ப்ரேயர் பண்ணணும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது, என் வாயிலிருந்து புறப்படும் வசனம் வெறுமையாக என்னிடத்திற்கு திரும்பாமல் அது நான் விரும்புகிறதை செய்து அனுப்பின காரியமாகும்படி வாய்க்கும்னு. தேவனுடைய வார்த்தையை யார் கேட்குறாங்களோ அதை அவங்க இருதயத்துக்குள்ளே கிரியை செய்து அவங்க வாழ்க்கையை அது மறுரூபப்படுத்தும் ஃப்ரெண்ட்ஸ். இப்படிப்பட்ட வல்லமையான தேவனுடைய வார்த்தையை தான் இப்போ நம்ம கேட்க போகிறோம். கேட்கலாமா? Over to message time.
Hello குட்டீஸ், பிரைஸ் the Lord. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? ஃப்ரெண்ட்ஷிப் டே ஸ்பெஷல் ப்ரோக்ராம் வேறு நல்லா இருந்துச்சா? Eighties kids, nineties kids, two K kids பார்க்க ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் ஃபன்னியாகவும் இருந்தது. உங்களுக்கு பிடிச்சிருக்குல்ல? அப்புறம் ஜெபிச்சிங்களா? ஜெபம் பண்ணீங்களா? நிறைய காரியத்தை கற்றுக்கிட்டோம்ல. இதை வந்து நம்ம பார்க்குறோம், பட் இதில் நிறைய விஷயம் இருக்குது. நம்ம நிறைய காரியத்தை கற்றுக்கணும். எப்போவுமே மாறாதது ஒரே ஃப்ரெண்ட்ஷிப் தான். ஆனால் என்ன தெரியுமா, நான் வந்து ஒரு நியூஸ் படித்தேன், சரியா? நிறையா நியூஸ் சேனலில் கூட அது வந்து ஹெட்லைன்ஸாக வந்தது. இந்த நியூஸ் பார்த்த உடனே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இந்த ஃப்ரெண்ட்ஷிப் டேயில் நம்ம ரொம்ப ஜாலியாக இருக்கிறோம், ஆனால் வந்து இந்த நியூஸை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. என்ன ஆனாலும் வந்து நம்ம வந்து இதை பற்றி பேசி தானே ஆகணும். சென்னையில் நடந்த ஒரு இன்சிடெண்ட், ஒரு பையன் வந்து அவன் ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து பர்த்டேயை வந்து கொண்டாடுறதுக்கு போகிறானான். என்ன அப்படின்னா, அவன் பிரியாணி சாப்பிட போயிருக்கான். பிரியாணி உங்களுக்குலாம் பிடிக்கும்ல, அந்த பையனும் பர்த்டே அப்படின்னால ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து பிரியாணி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி வெளியே போயிருக்கான். ஃப்ரெண்ட்ஸ் என்னன்னா பர்த்டே அப்படின்னு சொல்லி ஜாலியாக என்ஜாய் பண்ணியிருக்காங்க. அப்போது அவனோட இன்னொரு ஃப்ரெண்டு வந்து அவனுக்கு கால் பண்ணி, இந்த மாதிரி யாரோ வந்து என்னை வந்து கிண்டல் பண்ணுறாங்க, எனக்கு வந்து துணைக்கு வரியா, அவன் அவனை வந்து நம்ம என்னன்னு கேட்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த பையன் இன்னொரு பையன் ஃபோன் பண்ணாலும் அந்த பையன் பர்த்டே பாயை கூட்டிகிட்டு போயிருக்கான். போகிற இடத்துல அந்த பர்த்டே பாயை வந்து அங்கவே வந்து அவனை வந்து அடித்து அவனை ரொம்ப துன்பப்படுத்தி அவனை வந்து கொன்னுட்டாங்க. இது வந்து ஆக்சுவலாக வந்து ரொம்ப சீரியஸான நியூஸாக வந்து போயிட்டு இருக்கு. ஆனால் இந்த நியூஸை பார்க்கும்போது எனக்கு வந்து ஒரே ஒரு கொஸ்டின் வந்துச்சு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். அந்த பையன் வந்து எதனால அவன் ஃபோன் பண்ணான்னு சொல்லி அந்த பர்த்டே பாய் வந்து போனான்? அவன் ஃப்ரெண்டு, அவளை நம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு. உங்கள் அம்மா அப்பா நிறைய காரியம் சொல்லி கொடுத்துருக்காங்கல்ல. ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஸ்ட்ரேஞ்சர்ஸ் கூட பேசக்கூடாது, யார் கூப்பிட்டாலும் இல்லை தெரியாதவங்க கூப்பிட்டா போகக்கூடாது அப்படின்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம தெரியாதவங்க கூப்பிட்டாலாம் நம்ம போக மாட்டோம். நம்ம நம்புறவங்க, நம்ம உண்மையாக நேசிக்கிறவங்க, நம்ம யாரை நம்பி இருக்கிறோமோ அவங்க கூப்பிட்டா தானே போவோம். அப்படி தானே அந்த பர்த்டே பாயும் போனார்.
அவங்க ஃப்ரெண்டுனால தானே நம்பி போனார். ஆனால் பாருங்கள், அவங்க ஃப்ரெண்ட் அவரோட ப்ராமிஸை கீப் அப் பண்ணல, அவங்க நம்பிக்கையை உடச்சிட்டாங்க. இதுதான் ரியாலிட்டி குட்டீஸ். ஆனால் அதுக்காக நான் வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பே தப்பு, ஃப்ரெண்டெல்லாம் தப்பு அப்படின்னு நான் சொல்லலை. ஆனால் பாருங்கள், நமக்கு யாரை நம்புறதுன்னே தெரியல இந்த உலகத்தில். கடைசி காலத்தில் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். எல்லாருமே வந்து பேக் ஸ்டாப் பண்ணிட்டு இருக்காங்க, எல்லாருமே வந்து தப்பு பண்ணிக்கிட்டே இருக்காங்க. உண்மையானவங்க யாருன்னு நமக்கு கண்டுபிடிக்கவே முடியல. தெரியுமா உங்களுக்கு? யார் மனசில் என்ன இருக்குன்னு யாருக்கு தெரியும்? உங்களால் கண்டுபிடிக்க முடியுமா? என்னால் கண்டுபிடிக்க முடியாதுப்பா. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? ஒரு வசனத்தை நம்ம பாடிக்கலாம், சரியா? அந்த வசனம் எங்கே இருக்குன்னா, யோவான் பதினைந்தாம் அதிகாரம் பதிமூணு பதினாலாவது வசனம் நான் வாசிக்கிறேன். ஒருவன் தன் சிநேகிதருக்காக தன் ஜீவனை கொடுக்கிற அன்பிலும் அதிகமான அன்பு ஒருவரிடத்திலும் இல்லை. நான் உங்களுக்கு கற்பிக்கிற யாவையும் நீங்கள் செய்வீர்களானால் என் சிநேகிதராய் இருப்பீர்கள். பாருங்க குட்டீஸ், இங்கே ஒரு வசனம் ஏசப்பா சொல்லியிருக்கிறாங்க. நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்டேன்ல, யார் மனசில் என்ன இருக்குன்னு யாருக்குமே தெரியாது, யார் உண்மையானவங்கன்னு நமக்கு தெரியாது. ஆனால் மற்றவங்க மனசில் இருக்கிற விஷயம் யாருக்கு தெரியும் தெரியுமா? ஏசப்பாவுக்கு தெரியும். ஏசப்பா நமக்கு ஒரு காரியம் சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து எனக்கு சிநேகிதராக இருக்கணும் அப்படின்னு நாங்கள் விரும்புகிறேன். அதாவது நீங்கள் இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கீங்களா குட்டீஸ், நீங்கள் ஏசப்பாவோட ஃப்ரெண்ட் ஆகணும்னு ஏசப்பா ஆசைப்படுறாங்க. சரி, நீங்கள் ஃப்ரெண்ட் ஆகணும்னா என்ன செய்யணும்? ஏசப்பா சொல்கிற கற்பனைகளை ஃபாலோ பண்ணணும். இந்த ஃப்ரெண்டு எப்படிப்பட்டவர்? நான் எக்ஸாம்பிள் சொன்னேன். இந்த ஃப்ரெண்டு வந்து ஏமாற்றிட்டாரு, ட்ரஸ்ட்டை பே பிரேக் பண்ணிட்டாரு, பேக் ஸ்டாப் பண்ணிட்டாரு, முதுகுல குத்திட்டாரு, நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாரு. அந்த ஏசப்பா என்ன சொல்கிறாங்கன்னா, சிநேகிதருக்காக உயிரை கொடுக்குற அன்பிலும் வேற எந்த அன்புமே பெருசு கிடையாது. ஆனால் நான் உங்களுக்கு அந்த உயிரே கொடுத்துருக்குறேன். உண்மைதானே ஃப்ரெண்ட்ஸ்? ஏசப்பா நம்ம நல்லா இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், ஆசீர்வாதமாக இருக்கணும், நல்லா படிக்கணும் அப்படின்னு சொல்லி உயிரையே கொடுத்துருக்குறாங்க. ஏசப்பா சிலுவையில் தன்னுடைய ரத்தத்தையே சிந்தி இருக்கிறாங்க. எதுக்காக? நமக்காக தான். மற்ற ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி ஏசப்பா நம்ம நல்லா படித்தாலோ, நம்ம நல்லா ஃபஸ்ட் மார்க்கோ, இல்லை நம்ம கொஞ்சம் நல்லா விளாண்டாலோ பொறாமலாம் படமாட்டாங்க. ஏசப்பா அவ்வளோ குட் ஃப்ரெண்ட். அப்போ நம்ம ஏசப்பாவோட ஃப்ரெண்ட் ஆகணும்னா நம்ம என்ன பண்ணணும்? அந்த வசனத்தில் நம்ம வாசித்தோம்ல, ஏசப்பா சொல்கிறத கேட்கணும். அவர் சொல்கிறத, அவங்களுக்கு கற்பிக்கிற யாவற்றையும் நம்ம கேட்கணும். அப்போ இன்றைக்கி நம்ம ஏசப்பாவை வந்து நம்ம ஃப்ரெண்ட் ஆகிறதுக்கு போகிறோம். ஏசப்பா நமக்கு அதானே விரும்புகிறாங்க. அப்போ ஒரு விஷயம், ஏசப்பா சில காரியத்தை சொல்லுவாங்க, நீ வந்து இதை செய்யலாம், இதை நீ செய்யக்கூடாது அப்படின்லாம் ஏசப்பா சொல்லுவாங்க. அப்போ நீ அதெல்லாம் செய்யலை அப்படின்னா ஏசப்பா என்றைக்குமே உனக்கு ட்ரஸ்ட்ஃபுல் ஃப்ரெண்டாக, ட்ரஸ்ட் வர்த்தி ஃப்ரெண்டாக இருப்பாங்க. தெரியுமா உனக்கு? அப்போ என்ன பண்ணணும்? நம்ம ஏதாவது ஒரு பிரச்சனை, எங்கேயாவது போகணும், ஏதாவது செய்யணும் அப்படின்னா, ஏசப்பா நான் இதை செய்ய போகிறேன், உங்களுக்கு ஓகேவா, நம்ம செய்யலாமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா ஏசப்பா கைட் பண்ணுவாங்க. சில டைம் வந்து இங்கே போகாத அப்படின்னு சொல்லுவாங்க, அங்கே போகக்கூடாது. எல்லா காரியத்தையும் நம்ம ஏசப்பா கிட்ட கேட்டு செஞ்சோன்னா ஏசப்பா நம்ம கூட பேசி நம்மளை வழி நடத்துவாங்க. ஏசப்பாவை இன்னைக்கு நம்ம ஃப்ரெண்டாக ஏற்றுக்க போகிறோம். ஓகேவா? நம்ம ஜெபிக்கலாமா? ஏசப்பா எனக்கு நீங்கள் ஃப்ரெண்டாக இருங்க அப்படின்னு நம்ம சொல்லலாமா? எல்லாம் கண்ணை மூடுங்க, நம்ம சொல்லலாம். ஏசப்பா இன்னைக்கு நான் நிறையா காரியத்தை நீங்கள் சொல்லி கொடுத்ததை நான் படித்தேன். ஏசப்பா எனக்கு இன்னைக்கு நீங்கள் எனக்கு ஒரு ஃப்ரெண்டாக இருக்கிறணும்னு ஆசைப்படுறேன். நீங்கள் என் கூட இருங்க, எனக்கு ஃப்ரெண்டாக இருங்க. நான் நிறையா காரியத்தை உங்களோட டிஸ்கஸ் பண்ண விரும்புகிறேன். நான் சொல்கிறத நீங்கள் கேளுங்க. எனக்கு எந்த காரியம் செய்யணும்னு எனக்கு கைட் பண்ணுங்கள். நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்குறதுக்கு நான் ரெடியாக இருக்கிறேன். நீங்கள் எனக்கு ஃப்ரெண்டாக இருக்கிறீங்களா? எனக்கு கூட ஃப்ரெண்டாக இருங்க ஏசப்பா. தகப்பனே அப்பா, ஒவ்வொரு பிள்ளைகளும் ஏசப்பா யாரெல்லாம் வந்து எனக்கு கூட ஃப்ரெண்டாக இருங்க அப்படின்னு சொல்கிறாங்களோ அவங்க எல்லாருக்கும் ஆண்டவரே நீ ஃப்ரெண்டாக அவங்க கூட இருங்க. அவங்க வேதனையாக இருக்கிற டைமில் நீங்கள் ஒரு ஃப்ரெண்டாக அவங்களுக்கு ஆறுதலாக இருங்க. அவங்க எப்போ கஷ்டப்படுறாங்களோ நீங்கள் அவங்களுக்கு உதவி செய்யுங்க ஏசப்பா. எந்த காரியமாக இருந்தாலும் அவங்களோட பேசுவேன், நீங்கள் சொல்கிறத கேட்பேன்னு சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் கடைசி வரைக்கும் இந்த பிள்ளைகளோடு இருந்து இந்த பிள்ளைகளை நீங்கள் ஆசீர்வதிக்கிறதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தினாலே ஆமேன்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், மெசேஜ் கேட்டிங்களா? யூஸ்ஃபுல்லாக இருந்ததா? ஃப்ரெண்ட்ஸ், தேவன் தாவீதை என் இதயத்துக்கு ஏற்றவனாக கண்டேன்னு சொல்லி சொன்னாங்க. ஏன் தெரியுமா? தாவீது டெய்லி ஏசப்பா கிட்ட ப்ரேயர் பண்ணுவாங்க, உமக்கு பிரியமானது செய்ய எனக்கு போதித்தருளுன்னு. இதே மாதிரி தான் நீங்களும் ஏசப்பா கிட்ட ப்ரேயர் பண்ணணும். ஏசப்பா உமக்கு பிரியமானது செய்ய எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு ப்ரேயர் பண்ணும். அப்படி ப்ரேயர் பண்ணும்போது ஏசப்பா எப்பொழுதும் உங்களுக்கு நல்ல ஃப்ரெண்டாக இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போவும் நம்ம ப்ரோக்ராமோட எண்டுக்கு வந்துட்டோம். நெக்ஸ்ட் ஜாலி டைம் ப்ரோக்ராமில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். Until then, bye bye.
Jolly Time Jesus Redeems Ministries, Nalumavadi, Thoothukudi district six two eight two one one. For twenty four hours prayer support zero four six three nine three five three five three five. God bless you.